பற்றி, அந்த பிள்ளையை பற்றி, அந்த மாணவியை பற்றியோ பாடசாலை பற்றியோ ஆசிரியரை பற்றியோ நான் எந்த ஒரு பெயரையும் குறிப்பிடவில்லை. இதில் நான் கூற விரும்புவது இல்லை, நான் அந்த மாண அந்த அந்த புள்ளை இல்லை அந்த புள்ளையை பற்றி நான்
ගරු මන්ත්‍රීතුමා ඇමතුමියට පිළිතුරක් ඉදිරිපත් කිරීමට අවස්ථාව දෙන්න.
இல்லை அதில் நான் சொல்ல வந்த ஒரு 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 நிமிடம். மாணவியை பற்றி கூறிய விடயம், அந்த மாணவியை பற்றி கூறிய விடயத்தில் நான் கூறுகின்ற விடயம் என்னவென்றால், அந்த மாணவி அந்த மாணவியை பற்றி எங்களுடைய எங்களுடைய போலீஸ் விசாரணையின் போது சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்களை தொடர்ந்து தான் நான் இந்த உறுதியை கூறுகின்றேனே தவிர, இந்த சம்பவத்தில் இன்று அந்த ஆர்ப்பாட்டத்தில் இருந்தவர்கள் கூட என்னை சந்திக்க வரும் முயன்ற போது நான் அந்த பெற்றோர்களை வந்து என்னுடைய சந்திக்க கூறினேன். ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் கூட அங்கு அந்த நிலையில் அவர்கள் பெற்றோர்கள் எவருமே அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. அந்த மாணவர்களுடைய அந்த அந்த மாணவி படித்த பாடசாலை மாணவர்களுடைய பெற்றோர்கள் தான் அங்கு வந்து இருக்கின்றதாகத்தான் அவர் எங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார்கள். அதை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இருந்தாலும் நாங்கள் கூற விரும்புகின்ற விடயம், சட்டம் என்பது சட்டத்தின் தொடர்பு கொண்ட நிறுவனங்களின் ஊடாக சட்டத்தின் நீதி நியாயம் பெற வேண்டுமே தவிர, அந்த சட்டத்துக்காக வேண்டி நாங்கள் மக்கள் அந்த சட்டத்தை அல்லது சட்டத்தையோ அந்த நீதிக்காக வேண்டி மக்களுக்கு நீதி கோர முடியும். ஆகவே இதை எந்த ஒரு காரணம் கொண்டும் இதை திசை திருப்ப வேண்டாம். அந்த அந்த சமர்ப்பிக்கப்பட்ட அந்த மாணவியை பற்றி உள்ள தகவல்களை மாத்திரம்தான் நாங்கள் கூறுகின்றோம்.
ගරු මන්ත්‍රීතුමා විවාදයකට යා යුතු නෑ මේ අවස්ථාවේ. ඇමතුමිය පිළිතුරක් ඉදිරිපත් කරනවා. බොහොම ස්තුතියි. බොහොම ස්තුතියි.
நான் அதில் கூற விரும்புவது எந்த ஒரு நான் அந்த அதை பற்றி என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் நான் தெரிவித்துக் கொள்வதோடு நான் அந்த இந்த இந்த நடந்திருக்க சம்பவத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம். அதில் நான் கூறப்பட்டது அந்த தந்திருக்கின்ற ஆவணத்தில் குறிப்பிடப்பட்ட இருந்த த சந்தர்ப்ப அந்த நிகழ்வை தவிர நான் எதையுமே நான் என்னுடைய கையுடன் நான் சேர்த்து நான் மேலதிகமாக எதையுமே நான் கூறவில்லை. அந்த வந்திருக்கிற பி ரிப்போர்ட், ஜேஎம்ஓ ரிப்போர்ட், அடுத்தது தான் அதில் இந்த நடந்திருக்கிற விசாரணைகளின் ஆவணங்களை தொடர்ந்து தொடர்ந்து நான் குறிப்பிட்ட விடயத்தை தவிர நான் எந்த ஒரு விடயத்தையுமே நான் இதில் கையில் நான் இதை ஒன்றுமே நான் கூற கூற இல்லை. அதே போல அந்த புள்ள மான மனநிலை பாதிக்க அப்படி அல்லது நாங்கள் சொல் சொல்றவர் இல்லை, நாங்கள் இதை நான் சொல்றது வந்து அந்த விடயங்கள் நான் அந்த புள்ளை அந்த மாணவியுடைய நிலையை பற்றி உண்மையிலேயே நாங்கள் பார்த்தோம்னா அந்த அந்த அவ்வாறான சம்பவத்துக்கு முகம் கொடுத்த மன தாக்கம் ஏற்படுவது இயல்பானது. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். அதை நிரூபிக்க வேண்டியதோ அதை உறுதிப்படுத்த வேண்டியதோ நாங்கள் அல்ல, அது வைத்திய ஆலோசனையின்படி சட்டத்தின் மூலமாக அது நிரூபிக்கப்படும். அது வைத்தியர்களால் நிரூபிக்கப்படுவதே தவிர நாங்கள் தீர்மானிக்கப்படுவதாக இல்லை.
බොහොම ස්තුතියි.
ஆகவே அவ்வாறான தாக்கம் எதுவும் நடந்திருந்தால் எதிர்வருகின்ற விசாரணைகளின் போது வெளிவரும் என்பதை தவிர நான் வேறொன்றும் கூற விரும்பவில்லை. ஏதாவது இந்த இந்த நான் குறிப்பிட்ட விடயங்கள் தொடர்பாக ஏதாவது பிழையான சொற்கள் இருந்தால் அது ஹன்சாடிலிருந்து விலக்கிக் கொள்றதுக்கு நான் எப்பவுமே தயாராக இருக்கின்றேன். ஆகவே இது இது அஹ், ஒரு அரசியல் அஹ், அரசியல் ரீதியாக இதை பயன்படுத்திக் கொள்ள வேணாம் என்றது.
බොහොම ස්තුතියි.
நாங்கள் அனைவருமே நாங்கள் பெற்றோர்கள். ஆகவே எங்களுடைய அஹ், முக்கிய குறிக்கோள் இந்த விசாரணைக்கான நீதி கிடைக்க வேண்டும். நாங்கள் அந்த நீ- நீதியை பெற்றுத் தருவதற்காக நாங்கள் துரிதமாக நடவடிக்கைகளை மேற்கொள் மேற்கொள்கின்றோம். நாளை காலை பத்து மணிக்கு அந்த பெற்றோர்கள் எங்களை சந்திப்ப சந்திப்பதற்கான நேரத்தை ஒதுக்கீடு செய்திருக்கின்றோம். ஆகவே அந்த வந்திருக்கின்ற விசாரணைகளின் அடுத்து நாங்கள் அடுத்த வார அஹ், அடுத்த வாரம் உங்களுக்கு அஹ், அதை பற்றியான தகவல்களை தரலாம். நன்றி.
Thamilthanthi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.